Covai மக்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் தினமலர் நாளிதழ் சார்பில் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் என்கிற வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கண்காட்சி கோவை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் இன்று தொடங்கி வரும் பதினெட்டாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு நடக்கிறது. தினமலர் மற்றும் சத்யா நிறுவனம் இணைந்து வழங்கும் இக்கண்காட்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சமையலறை பொருட்கள் முதல் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின் என அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். குட்டீஸ் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கான உபயோகப் பொருட்களும் தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. உங்கள் வீட்டு குட்டீஸ்கள் குதூகலிக்க கிட்ஸ் ஜோன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டகச் சவாரி, சிக்குபுக்கு ரயில், குழந்தைகளுக்கான நீர் விளையாட்டு என குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கின்றன. உணவு பிரியர்களுக்காகவே உணவு திருவிழாவுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினமலர் நடத்தும் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் கண்காட்சியை அல்ட்ரா நிறுவனம், Kovai Lakshmi, Woods Park, Newmans, Alpha furniture ஆகிய நிறுவனங்கள் கோ ஸ்பான்சர்களாக கரம் கோர்க்கின்றன. எனவே இந்நிறுவனங்கள் அமைத்துள்ள பிரத்யேக ஸ்டால்களில் ஏராளமான சலுகைகள் கிடைக்கும். ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் கண்காட்சியின் ஒரு பகுதியாக பில்ட் எக்ஸ்போ மற்றும் ஆட்டோமொபைல்ஸ் எக்ஸ்போ நடத்தப்படுகிறது. ஒரே இடத்தில் பலவிதமான கார் நிறுவனங்களின் தயாரிப்புகளை பார்வையிடலாம். சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்கிற உங்களின் நீண்ட நாள் கனவை நிறைவேற்ற அச்சாரம் போடலாம்.